அல்லேலூயா. சரி, இப்ப சங்கீதம் 101க்கு வாங்க. உத்தம இருதயத்தோடு நடக்கிறவங்க 4 காரியத்தை செய்யணும். வேகமா திருப்பலாம். சங்கீதம் 101 வாங்க. அல்லேலூயா. 4 காரியம் நான் சொல்றேன், இங்க கவனிங்க. இந்த சங்கீதத்துல 4 முக்கியமான காரியம் இருக்கு. நான் தலைப்பை சொல்றேன், சரிங்களா? நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடியவை சொல்லுங்க பாப்போம். கொஞ்சம் வாயை திறங்களங்க, என் தங்கச்சி மாற கொஞ்சம் வாயை திறந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், சரிங்களா? நம்ம ரெண்டு பேரும் பேசினாதான் செய்தி நல்லா இருக்கும். கொஞ்சம் தானே, அப்படி தானே சொல்லுங்க. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடியவை. Very good. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடாதவை. மூணாவது, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்கள். நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடாதவர்கள். இந்த நாளையும் சங்கீதத்தில் சொல்றாரு. உத்தமனா இருக்க வீட்டில் இந்த நாலு ரொம்ப முக்கியம். நான் சொல்றேன், நம்முடைய வீட்டில் எது இருக்கணும், நம்முடைய வீட்டில் எது இருக்கக்கூடாது. 2 பாயிண்டா. மூணாவது பாயிண்ட், நம்முடைய வீட்டில் யாரு இருக்கணும், யாரு இருக்க கூடாது. இந்த நாளையும் நீங்க கரெக்டா பின்பற்றிட்டீங்கன்னா எங்க நீங்க தாங்க உத்தமர்கள். இன்னையிலிருந்து நீங்க கேட்டதையும் கர்த்தர் தருவார், கேளாததையும் கர்த்தர் தருவார். கரங்களை தட்டிடலாமா? ஏசப்பா, இந்த நாளையும் என் குடும்பத்துல நான் பின்பற்றணும்னு சொல்றவங்க கையை தட்டி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன். மொதல் பாயிண்ட் என்ன? நம்முடைய வீட்டில் இருக்க கூடியது என்ன பார்க்கலாமா? ஒரு 4 காரியம் இந்த சங்கீதத்துல பார்க்க போறோம். அப்படி என்னையா நம்ம வீட்டுல இருக்கணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். உத்தமனுடைய வீட்டுல, உத்தமனுடைய வீட்டுல என்ன இருக்கும்? உத்தமனுடைய வீட்டுல இருக்கக்கூடியது என்ன? வாசிங்க, முதலாவது வசனத்தை வாசிங்க பார்க்கும். இரக்கமும் நியாயத்தையும் குறித்து பாடுவேன், கர்த்தாவே கீர்த்தனம் பண்ணுவேன். 3 காரியத்தை சொல்றார். இங்க கவனிங்க. உத்தமனுடைய வீட்டுல என்ன இருக்குமா? 1 இரக்கம் இருக்கும், 2 என்ன இருக்கும்? நியாயம் இருக்கும், மூணாவது அவன் கர்த்தரை பாடுகிறவனாய் இருப்பான். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். நான் மறுபடி சொல்றேன், ஒரு உத்தமனுடைய வீட்டுல என்ன இருக்கும்னா, உத்தமனாய் ஒரு மனிதன் நடந்தால் அவன் வீட்டுல இரக்கம் உள்ளவனாய் இருப்பான். எத்தனை பேர் வீட்டுல இரக்கம் உள்ளவங்களா இருக்கிய? அட பாவிகளா, எத்தனை பேர் வீட்டுல இரக்கம் உள்ளவங்களா இருக்கீங்க? அந்த ஏசப்பா, நான் எது யார்கிட்ட பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியலப்பா. உண்மையில நீங்க இரக்கம் உள்ளவங்களா இருந்தீங்கன்னா உங்க மாமியாருக்கு கஞ்சி ஊத்துவிய. மாமியாருக்கு கஞ்சி ஊத்த மாட்டா. இங்க வந்துட்டு ஆராதனை உமக்கே, உன் இறக்க லட்சணம். உன்ட இறக்க குணம் இருந்தா உன் மாமனார் மாமியாருக்கு சோத்த போடுவ. எல்லாம் ஒரு மாதிரி பாக்கிய. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இறக்க குணம் இருக்கணுங்க, இறங்குகிற குணம் இருக்கணும். இந்த இறக்க குணம் இருக்கிறவங்க வீட்டுல சண்டையே இருக்காது. கையை வைத்து ஒரு ஆமீன்னு சொல்லுங்களேன். அப்படியே பக்கத்துல கை விட்டு சொல்லுங்க, ரொம்ப இறக்கமா இருக்கீங்களா, இல்லைன்னா கல்லா இருக்கீங்களா?
சில பேர் வீட்டில் சில பேர் போய் பாருங்க, மூஞ்சிலாம் கரிச்சட்டி தூறு மாதிரி இருக்கும். சோத்திரம் சோத்திரம், நல்லா இருக்கீங்களா? செத்தா போயிட்ட பார்த்தா தெரியல போ. அந்த வீட்டு பக்கம் நாய் கூட எட்டி பார்க்காது. இறக்கம் இருக்கணுங்க வீட்டில். சில பேர் கஞ்ச பையில இருப்பான் பத்திரிக்கையில, எச்சி கையில கூட என்ன வரட்ட மாட்டான், காக்கா வரட்ட மாட்டான். பிச்சைக்காரி வந்து நிப்பா அம்மானு போப்ப உள்ள இருக்கும், ஒரு 2 ரூபா போட்டா செத்தா போற. இறக்கமே இருக்காது. தனக்கு தான் குடும்பத்திலையும் யாருக்கும் இறங்க மாட்டான், மற்ற யாருக்கும் என்ன செய்ய மாட்டான், இறங்க மாட்டான். ஆனா உத்தமன் எப்படி தெரியுமா? இரக்கம் உள்ளவனா இருப்பான். ஏசப்பா 4 கை தான் வந்திருக்கு, ஒரு அல்லேலியா சொல்றேங்க. ரெண்டாவது, உத்தமனுடைய வீட்டுல நியாயம் இருக்கான். அண்ணன் தம்பி இடத்த வஞ்சித்து வாங்க மாட்டான். நிறைய பேரை பாருங்க, கூட பிறந்த வீட்டுல ஒரு சண்டை புடுங்கிருந்தது, ஒரு சண்டை புடுங்கிருந்தது அப்படிங்க நிறைய கிடக்கும். ஆனா பாட்டு என்ன? எனக்கென்று எதுவும். 1ஆம் நம்பர் பிராடு நீதான், அடுத்தவன் இடத்தையும் சேர்த்து புடுங்குறது. பாட்டு என்ன? எனக்கென்று எதுவும் இல்லை, சக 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 இப்பூமி சொந்தம் இல்லை. ஆண்டர் பாப்பாரு, ஒன்ன போட்டுதெல்லாம் சரியாயிரும். ஒரு நியாயம் கிடையாது. உத்தமனா நடக்கிறவன் வீட்டுல இரக்கம் உள்ளவனா இருக்கணும், நியாயம் உள்ளவனா இருக்கணும். கையை வைத்து அல்லேலியா சொல்லுங்க. மூணாவது, வீட்டுல பாட்டு சத்தம் கேட்கணும், கீர்த்தனம் பண்ணுவேன். இன்னைக்கு எத்தனை பேர் வீட்டுல குடும்ப ஜெபம் இருக்கு? 7 மணிக்கு ஆரம்பிக்காது. சரவணே சித்தி எங்க போனா, கோயில வந்தாளா, அவ போய் சேர்ந்துட்டாளா, அடுத்து என்னெல்லாம் நாடகம் இருக்குன்னு தெரியல. முந்தைய எல்லாம் சொந்தம் பந்தம் 10 மணி 10:30 11 மணி புருஷன் வந்தது தெரியாது. புருஷன் குளிச்சுட்டு பரப்பிட்டு அவன் லூசு மாதிரி வந்து உட்கார்ந்துருப்பான், அவனுக்கு சோறு கொடுக்கணும்னு தெரியாது. 7 to 10:30 முடிச்சிட்டு கர்த்தாவே என்னை பாதுகாத்துக் கொள்ளும், நைட்டு பாம்பு வந்து கடிச்சிடக்கூடாது, நேத்து செத்த ராசாத்தி வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாது, ஆமேன். வீட்டுல குடும்ப ஜெபம் கிடையாது, குடும்பமா சேர்ந்து பாடுறது கிடையாது, குடும்பமா சேர்ந்து கைத்தட்டி ஆராதிக்கிறது கிடையாது. குடும்பமா சேர்ந்து மத்த எல்லாம் ஓடும். சவப்பட்டி இருக்குல்ல, சவப்பட்டி, பெரிய சவப்பட்டி, அதை உட்காந்து உத்தமனுடைய வீட்டுல பாட்டு சத்தம் கேட்கும். ஏசப்பா சிரிச்ச முகத்தோட ஒரு அல்லேலியா சொல்லுங்க. இப்ப சிரிச்ச முகத்தோட பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, நீங்க உத்தமனா இருந்தீங்கன்னா இரக்கமும் இருக்கும், நியாயமும் இருக்கும், உங்க வீட்டுல பாட்டு சத்தம் கேட்கும். இங்க நிறைய பேர் கல்யாண வீட்டுல என்ன பாட்டு ஓடும்? சாதி பாட்டு ஓடும். அங்க அங்க பிறகு எப்படி உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு? நீ போடுறது பூரா ஜாதி பாட்டு, நீ போடுறது பூரா அரசியல் பாட்டு, நீ போடுறது பூரா சரத்குமார் பாட்டை போடுங்க, அந்த பாட்டை போடுங்க. ஆனா கர்த்தர் மட்டும் ஆசீர்வதிக்கணுமா? கிழிச்சாரு. உன் வீட்டுல பாட்டு சத்தம் கேட்க வேண்டாமா? நீ கல்யாணம் வச்சனா உன் வீட்டு குழாயில தேவ நாம மகிமைப்பட வேண்டாமா?
அல்லேலூயா. அன்னைக்கு ஒரு வீட்டு பால் காய்ப்பு கூப்பிட்டுருந்தாங்க. நான் லேட்டாகி போறேன். அங்க சரத்குமார் பாட்டு ஓடுது. நானும் பக்கத்துல நின்று கேட்டுட்டே இருக்கேன். ஆடா பாதவத்தி, என்ன அந்நிய பாச பேசுவா. ஆமா, நான் உள்ள போனவன எவனை போய் ஐயா வந்துட்டான்னு சொன்னோன்னா பாட்டை ஆஃப் பண்ணிட்டு உடனே பாட்டு ஓடுது. என்ன பாட்டு? பெர்க்மான்ஸ் பாட்டு. எப்பா நீ உத்தமனா இருந்தா உன் வீட்டை கத்தர் வேலி அடைப்பாரு. நீ விடிய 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 கண்டதெல்லாம் பார்த்து வீட்டில் சத்தக்காடு போட்டுக்கிட்டு அப்புறம் நைட்டு பியாய் துரத்துது, விடிய விடிய என்ன ஒரு பாம்பு துரத்துது, தூக்கமே இல்லை. எப்படி தூக்கம் வரும்? எப்படி வருங்க? உத்தமனுக்கு கர்த்தர் துணை. இன்னிலிருந்து ஒரு பொருத்தனை பண்ணுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளைகளை இந்த வயசுல கூப்பிட்டு பாட வைங்க. என் வீட்டில் உண்மையா சொல்றேங்க, நான் வெளியில ஊழியத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறவன். என் மனைவி என் பிள்ளைகளை கூப்பிட்டு டெய்லி குடும்ப ஜெபம் பண்ணிடுவா. ஏன்னா நான் சில நேரம் இருப்பேன், இல்லாமல் இருப்பேன். டெய்லி நைட்டு என் பிள்ளைகளை கூப்பிட்டு பாட்டு பாடி குடும்ப ஜெபம் பண்றா. குடும்ப ஜெபம் இல்லாத வீட்டில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்காதுங்க. நான் சொல்றேங்க, உங்க வீட்டில் டிவி கொடுத்துருக்கிறாரா, ரேடியோ ஸ்பீக்கர்லாம் 5.1, 7.1, 10.1 ஸ்பீக்கர்லாம் இருக்கா? தேவனுடைய பாட்டை போடுங்க. தேவ சத்தம் வீட்டில கேட்கும் போது, தேவனுடைய பாடல் சத்தம் வீட்டில கேட்கும் போது உள்ள வியாதி இருக்க முடியாது, மரணத்தினாவி இருக்க முடியாது, சத்துருவுக்கு வீட்டில் இடமில்லை. கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? நல்ல கரங்களை தட்டி விடாமேன். ஹல்லேலூயா. ஏமா உத்தமனுடைய வீட்டில் இருக்கிற 3 காரியத்தை சொல்லுங்க. ஒன்னு என்னது? ரெண்டாவது என்னது? மூணாவது என்னது? ஏங்க அப்பா, நாலாவது ஒண்ணு பார்த்துடலாமா? உத்தமனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நாலாவது ஒண்ணு வேகமா வாசிங்க. சங்கீதம் 101, 101ல கடைசி 8வது வசனத்தை வாசிங்க பாப்போம். கர்த்தருடைய நகரத்தில் இராதபடி வேர் அறுப்புண்டு போக தேசத்தில் உள்ள அக்கிரமக்காரர். எப்ப சங்கீதக்காரன் எப்ப எந்திப்பானா? எத்தனை பேர் 3 மணிக்கு எந்திரிச்சு ஜெபம் பண்றீங்க? எந்த ஒரு மனைவி வீட்டில் 4 மணிக்கு எந்திரிச்சு தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி 5 மணிக்கு அடுப்படியை பத்த வைக்காலோ அந்த குடும்பம் விளங்கும். என்ன இல்லையே வர மாட்டேங்குது. இப்போ உள்ள 2K கிட்ஸ்லாம் 8 மணிக்கு தான் எழுந்திருக்கிறது. 8 மணிக்கு நம்ம சூரிய உதயம் வந்து மூஞ்சில சில்லுன்னு படணும். காப்பி கொடுக்கறது யாரு? மிஸ்டர் புருஷன். எம்மா வேக்கப்பம்மா, டேய் சுரேஷ் இன்னும் கொஞ்சம் நான் தூங்குறேன்டா, உன் பல்ல உடைச்சிட்டா சரியாயிரும். நீ காலையில எந்திரிச்சு சோகம் பண்ணி வீட்டை சுத்தம் பண்ணி நல்லா ஒரு ஒழுக்கமா ஆமே கத்தரை துதிச்சு பாடுனா அந்த வீடு எவ்வளவு அழகா இருக்கும். என்ன எல்லாரும் ஒரு மாதிரி பாக்கிய ஒரு அல்லேலியா சொல்லுங்க. முதல் உரிமை யாருக்கு கொடுக்கணும்? எதுக்கு அதிகாலையில ஜெபம் பண்ண சொல்றாரு? நீங்க எந்திரிக்கும் போது சிலவங்க சொல்லுங்களா, இன்னைக்கு இவன் முகத்துல முழிச்ச, இவன் முகத்துல முழிச்ச இந்த நாளே எனக்கு விளங்காம போயிட்டு அப்படிம்பாங்களா. நீங்க எந்திரிக்கும் போது முதல் யாரு முகத்துல முழிக்கணும்? அதான் உத்தமன்.
நம்ம அப்படியா எந்திக்கும் போதே தடவுவோம். எது? சவப்பெட்டி. இன்னொரு சின்ன சவப்பெட்டி இருக்குல்ல, சட்டாப்ப. வாட்ஸ்அப்ல என்ன வந்திருக்கு? Hi, how are you, where are you, okay dear, I love you, நாசமா போ. சில பேர் அப்படியே பாத்ரூம்லமே இப்படிதான் இருப்பான். அன்னைக்கு ஒரு யூடியூப்ல பார்க்க, பாத்ரூம்ல இப்படியே இருக்கவனுக்கு என்னென்ன நோய் வரும்னு போட்டிருக்கு. இப்ப பாருங்க. சத்தியமா நீ பாத்ரூமுக்கு கொண்டு போக மாட்டான் மொபைல. ஏன் அப்படியா? காலையில கத்தரை துதிச்சு பாரு, அந்த நாள் முழுவதும் கத்தர் ஆசீர்வதிப்பார். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, என்ன காலையில ஜெபம் பண்ணிதீங்களா? அவளுக்கு பேர் தான் உத்தமி, உத்தமன். நல்ல கரங்களை தட்டி ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். எல்லாரும் நல்ல கையை தட்டி ஒரு ஆமேன். ஹல்லேலூயா. ஏன்னா அன்னைக்கு ஒருவேளை உங்களுக்கு விபத்துகள் வரலாம், இங்க கவனிங்க, நாசமோசங்கள் வரலாம், உங்களுக்கு ஒரு விதமா பிரச்சனைகள் வரலாம். அன்னைக்கு நீங்க காலையில எஞ்சி ஸ்தோத்திரம் பண்ணிட்டீங்கன்னா அந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை வேலி அடைத்து பாதுகாப்பார். ஹல்லேலூயா. சரி, 4 காரியம் சொன்ன சொல்லுங்க. உத்தமனுடைய வீட்டில் இருக்கக்கூடியது என்ன? இரக்கம், நியாயம், அதிகாலை ஜெபம். இது யோபுட்ட இருந்துச்சா? இருந்துச்சு. வாசிங்க யோபு 1 அதிகாரத்துக்கு வாங்க, கொஞ்சம் வேகமா பார்ப்போம். மொதல் பாயிண்டே போயிட்டே இருக்கு, கொஞ்சம் வேகமா. யோபு 1 5வது வசனத்தை வேகமா ஒருத்தர் வாசிங்க பார்ப்போம். முடிகிற போது ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன போட்டிருக்கு? எப்ப எந்திரிச்சா சிஸ்டர்? பிள்ளைகளுக்கு பலியிட எப்ப எந்திரிச்சான்? அப்ப இந்த வசனத்தின்படி யோபு வாழ்ந்தாரா இல்லையா? வாழ்ந்தாரு. இன்னொன்னு பார்க்கலாமா? யோபு இரக்கம் உள்ளவர், நியாயம் உள்ளவருங்கிறதுக்கு பார்க்கலாமா? வாசிங்க யோபு வாங்க, யோபுவின் புத்தகம் 29 அதிகாரத்துக்கு வாங்க பார்ப்போம். 29 எடுங்க. யோபுவை போல இரக்கம் உள்ளவர் யாரும் கிடையாதுங்க, அதான் அவன் உத்தமன். வாசிங்க 29 12வது வசனத்தை யாராவது சத்தமா வாசிங்க. ம் ம் ரட்சித்தேன், ஆ ஆ வந்தது. பாத்தீங்களா? யோபுடைய வாழ்க்கையில ஏழைகளுக்கு உதவி பண்ணியிருக்கான், விதவைகளுக்கு உதவி பண்ணியிருக்கான். அது மட்டும் கிடையாது, 14வது வசனத்தை வாசிங்க. நீதியை தரித்து கொண்டேன், அது என் உடுப்பாய் இருந்தது. 15 வாசிங்க. நான் குருடனுக்கு கண்ணும். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? இன்னும் யோபு இரக்கம் உள்ளவங்களுக்கு ஒரு வசனம் வாசிக்கலாமா? வாசிங்க 31 அதிகாரம் 13வது வசனத்தை வாசிங்க. என் வேலைக்காரனானாலும் வழக்காடும் போது கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். வேலைக்காரனுக்கு வேலைக்காரிக்கு நீதியை செஞ்சான். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமே. ஏங்க இந்த வசனங்கள்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? யோபு இரக்கமுள்ளவனா இருந்தான், யோபு நியாயமுள்ளவனா இருந்தான், யோபு செபிக்கிறவனா இருந்தான், யோபு துதிக்கிறவனா இருந்தான், அதிகாலையில எழும்பி கர்த்தரை துதிக்கிறவனா இருந்தான். கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எத்தனை பேருக்கு வேலைக்காரனுக்கு நீதி நியாயம் பண்றீங்க? நான் ஒரு பெந்தேகோஸ் வீட்டில் வேலைக்கு போயிருந்தேன், கையால் வேலைக்கு. இங்க கவனிங்க, நல்ல பணக்கார வீடியா, பயங்கர கோடீஸ்வரன். கரெக்டாக 11 மணிக்கு ஒரு காப்பி வரும், முக்கா கிளாஸ் வரும். அதுவும் எப்படி இருக்கும் தெரியுமா? ஃப்ரிட்ஜில் வச்சு கொண்டு வந்தா அப்படி இருக்கும். கோடீஸ்வரன் கொத்தனாருக்கும் கையாளுக்கும் கொடுக்க காப்பி முக்கா கிளாஸ். என் கூட இருக்கவங்களாம் திட்டிக்கிட்டே குடிப்பான். அவங்களாம் ஒரு மனுஷன். ஒரு முறுக்கு வரும், எய்ட்ஸ் நோய் வந்த மாதிரி இருக்கும் அந்த முறுக்கு. அது எத்தனை வருஷம் ஃப்ரிட்ஜில் இருந்ததோ தெரியாது. அதை மோந்து பார்க்கும்போதே நம்ம செத்துருவோம். சில கஞ்ச பயலுவ வீட்டுக்கு கொத்தனார் வேலை பார்க்குறவனுக்கு ஒழுங்கா காப்பி கொடுக்க மாட்டான். எதுக்கு வடை வாங்கி கொடுக்கணும், எதுக்கு காப்பி கொடுக்கணும்? உன் லட்சணமாய் தான் உன் வீடு இருக்கும். உன் வீட்டுக்கு வேலை பார்க்க வரவங்களுக்கு ஒரு நல்ல வயிறு நிறைய ஒரு 2 கிளாஸ் காப்பி கொடுத்தோம், நல்ல ஒரு 4-5 பிஸ்கட்டு கொடுத்தோம், ஒரு முட்டை பப்ஸ் வாங்கி கொடுத்தோம். என்ன ஆமேன்னு வரமாட்டேக்கு? எல்லாம் இப்படி பாக்கியே ஆணு. நீங்க இறக்கம் பண்ணி நியாயமா இருந்து பாருங்க, உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அடுத்து ஒரு வீட்டுக்கு போனோம், இயேசு அறியாத வீட்டுக்கு. அவங்க சட்டி நிறைய காப்பி, ஏங்க அப்பா மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிக்கலாம். பயிறு 1 கிலோ 1.5 கிலோ பயிறு. நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா? இந்த கஞ்ச பையன் வீட்டுல 5 மணிக்கு வேலையை முடிச்சிருவோம். இந்த சட்டி நிறைய தருவோம் தெரியுமா? அவன் வீட்டுல 7:30 8 மணி வரை உட்காந்து வேலை பார்ப்போம். நம்ம லட்சணம் அப்படிதான் இருக்கு. இறக்கமும் கிடையாது, நியாயமும் கிடையாது, வீட்டுல பாட்டும் கிடையாது, அதிகாலை ஜெபமும் கிடையாது. ஆனா இது உங்க வீட்டுல இருந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்களேன், உங்க கூடாரத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவா. எத்தனை பேர் உத்தமனா வாழன்னு நினைக்கிறீங்க? கையை தட்டி ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். நல்லா கை, நல்லா தான் கை தட்டுங்களேன். ஆமேன். சரி, உத்தமனுடைய வீட்டுல இருக்கக்கூடாது என்ன பார்க்கலாமா?